கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஒரு சில வசனங்களை வாசித்து கர்த்தருடைய சமூகத்தில் தியானித்து நம்ம ஜெபிக்கலாம். நான் தெரிந்து கொண்ட வேத வசனம் Romans chapter 11 verse 2. தேவன் தாம் முன்னறிந்து கொண்ட தம்முடைய ஜனங்களை தள்ளிவிடவில்லை. இந்த இடத்துல வேத வசனம் என்ன சொல்லுகிறது? தேவன் தாம் முன்னறிந்து கொண்ட தம்முடைய ஜனங்களை தள்ளிவிடவில்லை. என்னோட மெசேஜோட டைட்டில் வந்து காட்ஸ் அன்சேஞ்சிங் ஃபெய்த்ஃபுல்னஸ். கர்த்தருடைய மாறா, அவர் வந்து உண்மையில மாறாதவராய் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறார். அன்பான தேவ ஜனமே, இந்த நாள்ல ஒருவேளை நீங்க வந்து எல்லாராலும் மறக்கப்பட்டது போல, எல்லாராலும் கைவிடப்பட்டது போல ஒருவேளை தனிமையில் நீங்க உட்காந்துட்டு கொண்டு இருக்கலாம். யாருமே எனக்கு இல்லை சிஸ்டர், என்னை வந்து தூக்கி விடவோ என் கூட பேசவோ யாருமே இல்லை, விசாரிக்க யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமையில கூட நீங்க இருக்கலாம். ஈவன் வந்து நீங்க உங்களே கூட நீங்க சொல்லிக்கலாம், you yourself feeling unworthy about you. உங்களுக்கு வந்து அன்வர்த்தியா நீங்க ஃபீல் பண்றீங்க, உங்களுக்கு வந்து நான் எதற்குமே தகுதி இல்லாதவள் அப்படிங்கிற நிலைமையில கூட நீங்க இருக்கலாம். ஆனா அந்த வேத வசனம் சொல்லுகிறது, God is faithful to his chosen people. அவர் வந்து யார் யாரை அழைத்தாரோ அவர்களுக்கு அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்று இந்த வேத வசனம் சொல்லுகிறது. அழைக்கப்பட்டவர்கள் என்று சொல்லும் போது நீங்க ஒருவேளை நினைச்சுக்காதீங்க, ஒருவேளை ஊழியத்துக்காக அழைக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி உங்களை நீங்க நினைச்சுக்காதீங்க. ஏன்னா அவருடைய ஊழியத்துக்காக அழைக்கப்பட்டவர்கள் மாத்திரம் இல்ல, தாயின் கருவில உருவாக்கும் முன்னே உங்களையும் என்னையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். அவர் வந்து பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார் என்று வேத வசனம் சொல்லுகிறது. அன்பான தேவ ஜனமே, தேவனால் அழைக்கப்பட்டவர்கள் வேறு யாரும் இல்லை, நீங்களும் நானும் தான். உங்களை அவர் அறிந்திருக்கிறார், உங்களை அவர் தெரிந்திருக்கிறார். இந்த வேதவசனம் சொல்லுது போல அவர் உங்களை தள்ளிவிடவில்லை, அவர் உங்களை மறந்து விடவில்லை, அவர் உங்கள் நினைவாகவே இருக்கிறார். ஒருவேளை இந்த உலகத்துல வந்து குடும்பம் உங்களை தள்ளி இருக்கலாம், வேலை இடத்துல உங்களை தள்ளி இருக்கலாம், ஊழியத்துல உங்களை தள்ளி இருக்கிறார், நீங்க போகிற எல்லா இடங்கள்ல ஜனங்கள் உங்களை தள்ளி இருக்கலாம், நீங்க வந்து அன்பாய் நேசித்திருப்பீங்க, அவங்க உங்களை தள்ளி இருக்கலாம். ஆனா இந்த வேத வசனம் சொல்லுகிறது, அவர் உங்களை முன்னறிந்து கொண்டபடியினால் அவருடைய ஜனங்களை அவர் தள்ளிவிடவில்லை என்று இந்த வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த God's covenant is unbreakable. இந்த ஹீப்ரூஸ் 13:5 சொல்லப்பட்டிருக்கு. கடைசி பகுதியில எழுதியிருக்கு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாள்ல இயேசு வந்து உங்களை விட்டு விலகல, உங்கள் நினைவாகவே இருக்கிறார். இந்த நாள்ல நீங்க சொல்றீங்களா, ஏசப்பா என் நினைவாகவே இருக்கிறார் என்று சொல்லுங்க. என்னை நினைக்கிறதுக்கு யாருமே இல்லை சிஸ்டர் அப்படின்னு ஒரு வேளை இருக்கீங்களா? உங்களை ஏசப்பா நினைச்சிட்டு இருக்காரு. பரலோக தேவன், அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த தேவன், இந்த உலகத்துல இயேசு ரட்சகராய் பிறந்த தேவன், உங்களுக்காக ஜீவனையே கொடுத்த தேவன் உங்கள் நினைவாகவே இருக்கிறார். நீங்க நினைச்சுக்காதீங்க, எங்களை எல்லாரும் தள்ளிட்டாங்க சிஸ்டர், எனக்கு யாருமே இல்லை, எனக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லை, நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன் அப்படின்னு. இயேசு உங்கள் நினைவாகவே இருக்கிறார். பிரியமானவர்களே, உங்களைத்தான் நினைச்சிட்டு இருக்காங்க. நீங்க சொல்றீங்களா, ஏசப்பா என்னையா நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு கேக்குறீங்களா? எஸ், உங்களை தான் நினைச்சிட்டு இருக்காரு, உங்களை தான் நினைக்கிறாரு சிஸ்டர், உங்களை தான் நினைக்கிறார் பிரதர், உங்களை தான் நினைக்கிறார் வாலிபர்களே, உங்களை தான் அவர் நினைச்சிட்டே இருக்காரு, எப்பவுமே உங்கள் நினைவாகவே இருக்கிறார். இந்த வேத வசனத்துல சொல்லப்பட்டது போல கர்த்தர் வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து அவருக்கு விரோதமாய் நிறைய காரியங்கள் பண்ணாங்க. அந்த வனாந்திர பாதையில கூட அவருக்கு விரோதமாய் நிறைய காரியங்கள் செஞ்சாங்க. டிஸ்ஒபீடியன்ஸா இருந்தாங்க, அந்நிய தேவர்களை கும்பிட்டாங்க, நிறைய காரியங்களை செய்து கர்த்தர் வந்து அவங்களுக்கு கர்த்தர் கோபப்படுகிற விதத்துல இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் நடந்துகிட்டாங்க. பிரியமான தேவ ஜனமே, இந்த நாள்ல கூட அவரையே நம்பி வாழ்கிற உங்களையும் அவர் தள்ளி விடுவாரா? உங்களை கண்டிப்பா அவர் தள்ளி விடுவாரா? உங்களை வந்து அவ்வளவு நேசிக்கிற இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அவ்வளவு பாவத்துல இது பண்ண நிலைமையில கூட அவரை வந்து அவங்களுக்கு எந்த ஸ்தானத்தை கர்த்தர் வைத்திருந்தாரோ அந்த கானான் தேசத்திலே கூட்டிக் கொண்டு போய் அவர்களை சேர்த்தார். சோ இந்த நாள்ல நீங்க அவரையே நேசித்து அவருக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களை அவங்களுடைய ஸ்தானத்துல கொண்டு போய் நிறுத்த அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவருடைய உடன்படிக்கையில வந்து அவர் மாறாதவராய் இருக்கிறார். அவர் உங்களை தள்ளிவிடவில்லை. இந்த நாள்ல ஒருவேளை நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம், இந்த வியாதி என்னை தள்ளிடுச்சு, என் பிரச்சனைகள் என்னை தள்ளிடுச்சு அப்படின்னு இருக்கலாம். உங்க சூழ்நிலையை பார்த்து நீங்க பயப்படாதீங்க அன்பான தேவ ஜனமே. உங்க சூழ்நிலையை பார்த்து நீங்க கலங்காதீங்க, திகையாதீங்க. உங்களை அழைத்த தேவன் உங்களை தள்ளிவிடவில்லை, உங்களை நேசிக்கிறார். அவர் உங்களோடு கூட தான் இருக்கிறார். அவர் உங்களுடைய பிரச்சனையை காட்டிலும், உங்களுடைய போராட்டங்களை காட்டிலும், உங்களுடைய வியாதியை காட்டிலும், உங்களுடைய கடன் பிரச்சனைகளை காட்டிலும், உங்களை தள்ளினவர்களை காட்டிலும் அவர் பெரியவர். இந்த உலகத்தில் அவர் பெரியவராய் இருக்கிறார். அவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுடைய எதிராளிகளை காட்டிலும் அவர் பெரியவராய் இருக்கிறார். உங்களை எதிரான சூழ்நிலையை காட்டிலும் இயேசு பெரியவராய் இருக்கிறார். சோ அவர் அவருடைய உடன்படிக்கையில மாறாதவராய் இருக்கிறபடினால் எந்த ஸ்தானத்துக்கு உங்களை முன்குறித்தாரோ அந்த ஸ்தானத்துல அவர் கொண்டு போய் நிறுத்த கர்த்தர் உண்மையுள்ளவரா அந்த நாள்ல இருக்கிறார். நீங்க தள்ளி விட்டுட்டாங்கன்னு சொல்லி கவலைப்படாதீங்க அன்பான தேவ ஜனமே. கர்த்தர் உங்களுக்கு என்ன வைத்திருக்கிறார் அந்த ஸ்தானத்துல கண்டிப்பா கொண்டு போய் சேர்த்துவார். அது மாத்திரம் இல்லாம God knows us intimately. நம்ம தேவன் வந்து நம்மளை பர்சனலா தெரிந்திருக்கிறார். இந்த ஜெரேமியா 1:5 சொல்லப்பட்டது போல, நான் உன்னை தாயின் கருவில் உருவாக்கும் முன்னே அவர்தான் உருவாக்கினார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் உருவாக்கி இருக்கிறார். உருவாக்கி தாயின் கருவில வைத்து நம்மளை 10 மாதங்கள் அவர் பாதுகாப்பாய் வைத்து நம்மை வெளியே கொண்டு வந்து இந்த நாள் வரை நம்ம ஜீவனோடு அவரை பாதுகாத்து பாதுகாத்து வழி நடத்தி கொண்டு வருகிற ஒரு தெய்வம் உண்டு. அவர் வந்து நம்மளை பர்சனலா அறிந்திருக்கிறார். நம்ம தாயின் கருப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே நான் உன்னை பரிசுத்தப்படுத்தி உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன் என்று இந்த வேத வசனம் சொல்லுகிறது. பிரியமான தேவ ஜனமே, இயேசு வந்து உங்களை பர்சனலா அறிந்திருக்கிறார். உங்களுடைய பலம் என்ன, உங்களுடைய பலவீனம் என்ன, உங்களுடைய ஏக்கங்கள் என்ன, உங்களுடைய வாஞ்சைகள் என்ன, உங்களுடைய கஷ்டங்கள் என்ன, உங்களுடைய போராட்டங்கள் என்ன, உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கு, உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, எந்த ஒரு நிலைமையில ஒரு வேதனையோடு இந்த நிலைமையில இந்த நாள்ல பார்த்துட்டு இருக்கிறீங்க, எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். எல்லாவற்றையும் அவர் பர்சனலா அறிந்திருக்கிறார். உங்களை பர்சனலா அவருக்கு தெரியும், என்னையும் அவருக்கு பர்சனலா தெரியும். சோ அவர் எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறபடினால் இந்த நாள்ல நீங்க சோர்ந்து போயிடாதீங்க. அவர் உங்களை அறிந்திருக்கிற தேவன் எல்லாவற்றையும் செய்ய அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அவர் யெகோவா ஈரேவா உங்க வாழ்க்கையில இருக்கிறார். எல்லாவற்றையும் கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும் என்ற ஒரு விசுவாசத்தோடு மாத்திரம் நீங்கள் காணப்படணும். எல்லாவற்றையும் கர்த்தர் சந்திக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். நீங்க சந்தோஷமாய் இருங்க.
இயேசு உங்கள் வாழ்க்கையில போதுமானவராய் இருக்கிறார். சொல்றீங்களா? என் வாழ்க்கையில இயேசு போதுமானவராய் இருக்கிறார் என்று சொல்லுங்க. என் கஷ்டத்துல, என் பிரச்சனையில, என் போராட்டத்துல, என் நிந்தனையில, என் தனிமையில, என் அவமானத்துல, நான் இந்த போய்கொண்டிருக்கிற இந்த வியாதியில, இந்த கடன் பிரச்சனையில, மனிதர்கள் தள்ளின இந்த நிலைமையில, சத்துரு என்னை தள்ளின இந்த நிலைமையில இயேசு எனக்கு போதுமானவராய் இருக்கிறார் என்று சொல்லுங்க. கர்த்தர் உங்களுக்கு போதுமானவராய் இருக்கிறார். பிரியமான தேவ ஜனமே, அது மாத்திரமல்ல, God's grace is greater than our failures. நம்ம வந்து ஒருவேளை இந்த நாள்ல ஃபெயிலியர்ல இருக்கலாம். நீங்க நிறைய முயற்சிகள் செஞ்சு நிறைய காரியங்கள் செஞ்சிருப்பீங்க, எல்லாமே ஃபெயிலியர்ல முடிஞ்சிருக்கலாம். அது மாத்திரம் இல்லாம ஒருவேளை பாவத்துல கூட நீங்க விழுந்து அது உங்களை வந்து ஃபெயிலியருக்கு நேரா கொண்டு போயிருக்கலாம். இந்த ரோமன்ஸ் 5:20 சொல்லப்பட்டிருக்கு, கடைசி பகுதி, பாவம் பெருகின இடத்தில் கிருபை அதிகமாய் பெருகிற்றாம். ஸோ ஒருவேளை பாவத்துல இந்த நாள்ல நீங்க விழுந்து போயிருந்தா அந்த பாவத்திலிருந்து தூக்கி எடுத்த இயேசுவின் கிருபை போதுமானதா இருக்கிறது. அவருடைய வல்லமை போதுமானதா இருக்குது. அவருடைய ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி உங்களை சுத்திகரிக்க போதுமானதா இருக்கிறது. சோ அதனால வந்து இந்த நாள் ஒருவேளை பாவத்துல விழுந்துட்டீங்க, அது மாத்திரம் இல்லாம ஒரு மேல தீய மனிதர்களுடைய நட்பு, நீங்க நம்பி இருந்தவங்க ஏமாத்திருப்பாங்க, நம்பி இருந்தவங்க கீழே தள்ளி இருப்பாங்க, நீங்க நம்பி இருந்தவங்க உங்களுக்கு என்ன ஆசீர்வாதம் வரணுமோ அந்த ஆசீர்வாதத்தை திருடி இருக்கலாம் ஒருவேளை. ஆனா அந்த நிலைமையில நீங்க இருந்தாலும் அந்த கிருபை, அவருடைய கிருபை போதுமானதா இருக்கிற அப்படின்னா எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்ள, எல்லாவற்றையும் ரெஸ்டோர் பண்ணக்கூடிய வல்லமை அந்த கிருபைக்கு உண்டு. ஒருவேளை சத்துரு ஒருவேளை உங்களை கீழே தள்ளி இருக்கலாம், நீங்க ரொம்ப டீப் இதுல போய் நீங்க ஒருவேளை விழுந்திருக்கலாம். ரொம்ப நான் ஃபாரா போயிட்டேன், கர்த்தரை விட்டு வெகு தூரம் போயிட்டேன், நான் ஒரு டீப் நிலைமையில போய் நான் விழுந்துட்டேன், என்னால எழுந்து மேல வர முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு வேளை நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, God's grace is sufficient to restore and uphold you. இன்னைக்கு வந்து உங்களை அந்த கர்த்தருடைய கிருபை உங்களை சந்திக்க அது போதுமானதா இருக்குது. கர்த்தருடைய கிருபை உங்களை தேடி வரப்போகிறது. இந்த நாள்ல நம்ம ஜெபிக்க போகிறோம். அந்த கிருபை உங்கள் மேல இறங்க போகிறது. அவர் உங்களுக்கு எந்த ஸ்தானத்துல வைத்திருக்கிறாரோ அந்த ஸ்தானத்துல நிறுத்த அந்த கிருபை இந்த நாள்ல வரப்போகிறது. அது மாத்திரம் இல்ல, பாவத்திலிருந்து விடுதலையை தரக்கூடிய அந்த கிருபை இந்த நாள்ல கடந்து வரப்போகிறது. நீங்க பாவத்திலிருந்து வெளியே வர போறீங்க, எல்லா அடிக்ஷன்ல இருந்து வெளியே வர போறீங்க, எல்லா பிசாசின் கட்டிலிருந்து வெளியே வர போகிறீங்க. கர்த்தருடைய கிருபை இந்த நாள்ல உங்க மேல இறங்க போகும்போது ஒரு வல்லமையான ஆவியானவருடைய வல்லமை உங்கள் மேல இந்த நாள்ல இறங்க போகிறது. நீங்க கர்த்தருடைய அந்த வல்லமையை நீங்க ருசிக்க போறீங்க. அது மாத்திரமல்ல, எல்லாவற்றிலிருந்து தூக்கி எடுக்கக்கூடிய கிருபை இந்த நாள்ல உங்கள் மீது கடந்து வர போகிறது. பிரியமான தேவ ஜனமே, தேவன் தாம் முன்னறிந்து கொண்ட தம்முடைய ஜனங்களை தள்ளிவிடவில்லை என்று வேத வசனத்தின்படி இந்த நாள்ல இயேசு உங்களை தள்ளிவிடவில்லை, உங்களை தள்ளிவிடவில்லை. யார் தள்ளி இருந்தாலும் பரவாயில்ல, இயேசப்பா உங்களை தள்ளிவிடவில்லை. அவர் நீங்க நியமித்த அவர் உங்களுக்கு என்ன குறித்தார் இந்த உலகத்துல எந்த ஸ்தானத்துல வைக்க வேண்டும் அவர் நியமித்திருக்கிறார், அந்த ஸ்தானத்துல அவர் கொண்டு போய் நிறுத்த அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நீங்க நம்பிக்கையோடு காணப்படுங்க. நம்ம ஜெபிக்கலாமா? கர்த்தருடைய சமூகத்துல நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? கவலைப்படாதீங்க, தள்ளிட்டாங்களேன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களை தள்ளிவிடவில்லை. ஆமென்.
நம்ம ஒப்பு கொடுக்கலாம். எஸ்அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் தகப்பனே, நன்றி செலுத்துகிற ராஜா. பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய சன்னிதானத்துல கொண்டு வருகிற ராஜா தகப்பனே, இது நாள் வரை நீர் எங்களுக்கு போதுமானவராய் இருந்தீரே. தாயின் கருவில உருவாக்கி ஆண்டவரே இந்த நாள் வரை ஜீவனை கொடுத்தீரே, சுகத்தை கொடுத்தீரே, பலத்தை கொடுத்தீரே, அற்புதங்கள் செய்தீரே, அற்புதமாய் நடத்தினீரே, எங்கள் கரத்தை பிடித்து நடத்தினீரே, போதுமானவராய் இருந்தீரே, உம்முடைய உடன்படிக்கையில உண்மையுள்ளவராய் இருந்தீரே. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவரை கொண்டு போய் சேர்த்த அந்த ஸ்தானத்திலே கொண்டு போய் சேர்த்த அந்த கானானுக்கு கொண்டு போய் சேர்த்தீரே, அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அதே போல எங்களுக்கும் ஆண்டவரே நீ நியமித்த ஸ்தானத்திலே கொண்டு போய் நிறுத்த எங்களுக்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறீர் ராஜா. அதை நாங்கள் விசுவாசிக்கிறோம், அறிக்கையிடுகிறோம் அப்பா. யெகோவா ஈரே எங்களுக்கு இருக்கிறீங்க ராஜா, எல்லாவற்றுக்கும் நீங்க போதுமானவராய் இருக்கிறீங்க தகப்பனே. அது மாத்திரமல்ல, உங்களுடைய கிருபை எல்லாவற்றிலும் இருந்து எங்களை தூக்கி எடுக்க போகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இழந்த எல்லாவற்றையும் ரெஸ்டோர் பண்ண போகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள்ல கூட தகப்பனை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்பேற்பட்ட அற்புதங்கள் கடந்து வரட்டும் ஐயா. பாவத்திலிருந்து விடுதலை உண்டாகட்டும், அற்புதம் உண்டாகட்டும் ஐயா. அப்பா சிலுவையின் நிழல் அப்பா ஒவ்வொருவரையும் சந்திக்கட்டும் ஐயா. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் கடந்து போகட்டும் ராஜா. ஜனங்களுக்கு விடுதலை உண்டாகட்டும் ஐயா. நான் விழுந்துட்டேனே, என்னை தள்ளிட்டாங்களே, நான் தனிமையா இருக்கேனே என்று அழுது கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தருடைய வல்லமை கடந்து போகட்டும். எசப்பா, நீங்க அந்த இடத்துல இருக்கிறதே உங்களுடைய கிருபை அவர்களை சூழ்ந்திருக்கிறதை அவர்கள் உணர கிருபை பாராட்டுங்க ஐயா. உங்களுடைய பிரசன்ஸ் அந்த இடத்துல இறங்கட்டும் ஐயா. நீர் அந்த வீட்டிலே அப்பா அசைவாடுங்க தகப்பனே. வியாதியில இருக்கிறவங்களுக்கு விடுதலை கொடுங்கப்பா. ஆண்டவரே, பிரச்சனையில இருக்கிறவங்களுக்கு எல்லா பிரச்சனையும் முடிவுக்கு வரட்டும். சத்ருவினால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு விடுதலை உண்டாகட்டும் ராஜா. நீங்க கிரியை செய்யுங்க தகப்பனே. உங்களுடைய வல்லமையுள்ள நாமத்துல நாங்க கேட்கிறோம் ராஜா. உம்மால் கூடும் ஐயா. நீர் அப்படி செய்கிறபடி நான் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம் அப்பா. உம்முடைய பாதத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமான தேவ ஜனமே, இந்த வசனத்துக்கு ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.